ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ரசனேபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி அன்னை வாராகியின் திருவடிகளை பணிகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, குரு வக்ர நிவர்த்தி. பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க, க்ளோஸாக அப்படி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புள்ஸ் தம்பதிகளை சொல்றேன்னா, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள், ஒரு சின்ன மன க கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும். அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ, ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார். அதோடு மட்டுமல்ல, பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து ஒத மேல ஒத, அடி மேல அடி. ஏன் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க. ஒரு கடகராசி கடக லக்னமாக இருக்கட்டும், சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும், அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பில்லை. ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது, அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது. அப்போ அரசியல் ஆகட்டும், சினிமா துறையாகட்டும், இப்போ சினிமா துறையில் நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம், ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில். அதே போல் அரசியலில் பாருங்க, பல நெருக்கடிகள். அதே போல தான் தொழில் அமைப்புகள். அப்போது ஒரு நல்ல பொசிஷனில் இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்துகிட்டு வந்தாங்க, நல்ல ஒரு இமேஜ் சம்பாதிச்சாங்க, நல்ல பேரை சம்பாதிச்சாங்க. அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமாக காலம் மாறி விட்டது. திரும்பி பார்க்கறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ அந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு.
அது வீடானாலும், குடும்பமானாலும், ஜாப் ஆனாலும், ஃபேமிலி ஆனாலும், பிஸ்னஸ் ஆனாலும், அரசியல் ஆனாலும், மெயினாக அரசியல் குடும்பங்கள். சார், அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல சொல்ல முடியும். நான் பொது தளங்களில் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சீனியர் அரசியல் தலைவர், அவங்களுக்கெல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? என்கொயரி அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்கள நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. காரணம், இந்த குருவுடைய வக்ரம். நான் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியோடு, பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன? உங்களை ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா, இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ, இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு, அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. ஆளை போடா நீ, இது இது இதெல்லாம் சொன்னால் நம்ம கேட்டுடணுமா, சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே, இந்த பூமி பந்திற்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும். சார், இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்னைக்கு இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அந்த குருவே வக்ரமானதால தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எப்போ ஆரம்பிச்சு? புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. பிப்ரவரி அஞ்சாம் தேதியோடு இது முடியுது. அப்போ ஐந்து மாதங்கள், ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நாட்கள், அரை வருஷம். இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது.
ஸோ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு, அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறு தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய, திரும்பவும் பழைய சூழ்நிலை, திரும்பவும் பழைய வாழ்க்கை, திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம். நான் நல்லா இருந்த சாமி, எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே, உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பாக, சாமி நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க, இப்படி தான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடாக உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அடைகின்றது. அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னா இந்த குருவே பெயர்ச்சி அடைய போறார். குருவே பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போக போறார். அதுக்கப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போறார். ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது. ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களே, மீண்டும் ஓர் சனி பெயர்ச்சி. முதல்ல உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சிக்காக மிகப்பெரிய ஒரு யாக வேள்வி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. விருப்பமுடையவர்கள் கலந்து கொள்ளலாம். ரைட். விருச்சிக ராசி நேயர்களே, மீண்டும் ஒரு சனி பெயர்ச்சி. இப்போ விருச்சிக ராசி அனுப்பலாம் கேட்பாங்க, சாமி உங்களுக்கு வேற வேலையே இல்லையா சாமி, இதே வேலையா போச்சு, நாலுல சனி, அஞ்சுல சனி, ஆறுல சனி, ஏழுல சனி, எட்டுல சனி, எப்போதும் விருச்சிக ராசி கூடயே தான் சனி இருப்பாரா? எங்களை மட்டும்தான் அவர் கவனிப்பாரா? மற்ற வீட்டுக்கெல்லாம் போவே மாட்டாரா? வேற யாரையுமே அவர் கேட்க மாட்டாரா சாமி? என்னதான் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி என்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். பல கஷ்டங்களை தாண்டி வந்த விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி வந்துட்டீங்க. ஒன்றுமே இதுக்கு மேலே உங்களுக்கு கஷ்டன்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஏற்ற இறக்கங்கள், நன்மை தீமைகள், எதிரிகள், துரோகங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அப்போ இனி வரக்கூடிய காலம், பிறக்கக்கூடிய காலம் விருச்சிக ராசிக்கு அதி அற்புதமாக உள்ளது.
ஏறக்குறைய விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் இந்த சனி பெயர்ச்சி அற்புதமான முறையில் அமைகிறது. வேற எந்த ராசிக்குமே இவ்வளவு சிறப்பாக இல்லை. அந்த அளவுக்கு ஒரு யோகமான சனி பெயர்ச்சியாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகு கேது நாலு பத்தா உட்கார போறாங்க. நாலு பத்தா ராகு கேது உட்காந்து எட்டுல குரு பகவான் மறைந்து, அந்த கோச்சாரங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு இரண்டு பன்னெண்டை பார்க்க போறாரு. அதோடு மட்டுமல்ல, உங்க ராசிக்கு நாலாம் பாவம் சுகஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்ப இந்த கோச்சார அமைப்புகள் எல்லாம் எதிர்காலத்தை கணக்கீடு செய்து நிச்சயமா விருச்சக ராசி அன்பர்களே, நீங்க பட்ட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எத்தனையோ செல்வந்தர்கள் எத்தனையோ செல்வந்தர்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், நிறைய பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் கூட இருபது கோடி முப்பது கோடி பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிட்டதெல்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் நம்ம இடத்திலே வாராகி இடத்திலே வந்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். சார், ஒரு சிலருக்கெல்லாம் பணங்காசு போய் சிக்கல்ல மாட்டிக்கிச்சு. ஒரு முக்கியமான அன்பு தெய்வம், கேட்டதெல்லாம் செய்யக்கூடிய நிறைய கொடை உள்ளம் கொண்டவர், அவங்க பணம் போய் ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிச்சு. வாராகி கிட்ட வராங்க, சாமி இந்த மாதிரி ஒரு செய்தி, ஒண்ணுமே கவலைப்படாதீங்க சார், உங்க எண்ணம் ஜெயிக்கும், உங்களை பத்தி எனக்கு தெரியும் சார், நீங்க நிச்சயமா ஜெயிப்பீங்க, வாராகி இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சின்ன வழி காமிச்சோம். அதை அவர்கள் ஏற்று செய்து தான தர்மங்களை செய்து ஜெயிச்சிட்டாங்க. அதே போல விருச்சக ராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், உங்களுக்கு இரு இருக்கின்ற ஏமாற்றங்கள், இவை எல்லாமே என்ன என்பது எனக்கு தெரியும். அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சக ராசி நேயர்களே, அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுபட போகிறீர்கள். குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த சனி பெயர்ச்சியால அதிகம் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய அன்பர்கள் நம்முடைய விருச்சக ராசி அன்பர்கள். அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ்ஸு பிஸ்னஸ் ரொம்ப மோசமாக இருக்குது சாமி, அது பழைய பிஸ்னஸ் விட்டுட்டா நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், அல்லது பணங்காசு வரணும் சாமி என்னை ஏமாத்திட்டாங்க, அல்லது ஒரு பெரிய சட்ட சிக்கலில் போய் நான் மாட்டிக்கிட்டேன், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் இருக்குது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணணும். இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், கணவன் மனைவி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம்.
சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம். புரியுதுங்களா? சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து தொந்தரவுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், மெயினாக தொழில் பண்ணுற இடத்துல, வியாபாரம் பண்ணுற இடத்துல, கடைகளில் வேலை செய்கிற இடத்துல அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. மெயினாக செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே தெரியாது. எல்லாமே முயற்சி பண்ணி பார்த்துருவீங்க, எல்லா கோவிலுக்கும் போயிட்டுவீங்க, எல்லா விளக்கும் ஏற்றுருவீங்க, எல்லா பரிகாரமும் செய்வீங்க, டாக்டருக்கு போவீங்க, ஆஸ்பத்திரி போவீங்க. சி உங்க அறிவை கொண்டு நீங்க எதெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செஞ்சிருவீங்க. ஆனாலும் அது கேட்காது. தெய்வத்தின் கூட கோவிலே போய் படுத்துக்கிட்டாலும் சரிதான், இது ஏன் நடக்குதுன்னு தெரியாது. அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் கூட சரியாவதற்கான காலம் பிறக்கின்றது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அதே போல காதல் திருமணங்கள், நிறைய காதல் தோல்விகள் இருக்கும். அது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், ஒருதலை காதலாக இருக்கலாம். காதல் தோல்விகள் இருக்குமே ஆனால் அவையும் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணங்கள் நடைபெறும். முதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணம். ஏன்னா விருச்சிக ராசினா அவ்வளோ சீக்கிரம் திருமணம் வந்து குதிரை கொம்பா இருக்கும். அப்ப திருமண யோகங்கள் நடைபெறும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அதே போல பதவிகள், பதவி போட்டிகள், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், நீங்க அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்த ஃபேமிலி அந்த பேக்ரவுண்டில் இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சின்ன துறையாக இருக்கலாம். அப்போ விருச்சக ராசி நேயர்களே, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு வருமானம், ஒரு தொழில் அமைப்பு, ஒரு நல்ல யோகம் அமைய போகுது, ஒரு நல்ல ஒரு ராசி அமைய போகுது, ராசியான காலங்கள் அமைய போகிறது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே.
அப்போ மெயினாக தொழில வியாபாரம் எப்படி இருக்கும்? செய் தொழிலில் வெற்றி, வியாபாரங்களில் நல்ல முன்னேற்றம், உடல்நிலை ஆரோக்கியம் கைகூடும். நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. நிறைய அந்த கிட்னி ஃபெயிலியரு, குடல் பிரச்சனைகள், வயிறு பிரச்சனைகள், கேன்சரு, ஹார்ட்டு ப்ராப்ளம், இதெல்லாம் நிறைய நம்ம ஒரு பெரிய பெரிய குடும்பங்களை பார்க்குறோம். நிறைய ஆயுஷ் ஹோமங்கள் இருக்குது. அந்த ஆயுள் பாவம் வளர்ச்சி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் குறைகள் இருக்குமே, ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்படும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசங்கள் செய்வது போன்ற வைபவங்கள் நடைபெறும். வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறும். புரியுதா? வீட்டில் மங்கள விசேஷங்கள், திருமணம், சீமந்தம், குழந்தைக்கு மொட்டடிக்கிறது, காது குத்துறது, ஆயுஷ்ஹோமம் பண்றது, சஷ்டியப்த பூர்த்தி, திருமணங்கள், நிச்சயதார்த்தம், இது போன்ற மங்கள விசேஷங்கள் நடைபெறும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, கவர்மெண்ட் ஜாபு, பிரைவேட் ஜாபு, உயர் பதவிகள், வேலையில முன்னேற்றம், ப்ரமோஷன்ஸு, வேலையில இம்ப்ரூவ்மெண்ட்டு. அப்போ வேலையில நிறைய புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு வேலையே இல்லை சாமி, வேலை போயிடுச்சு, அப்போ நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சியால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிறைய இடமாற்றங்கள் அமையும். ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் இருக்கலாமா, சேஞ்ச் பண்ணிக்கலாமா, ஜம்ப் பண்ணிடலாமா, வேற ஏதேனும் ஓன் பிஸ்னஸ் பண்ணலாமா, அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். அதே போல் விருச்சக ராசி நேயர்களே, பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு அதிகாரிகள், போலீஸு, காவல்துறை அதிகாரிகள், I A S, I P S, secretary, chief secretary, chairmans, எஸ்டிஓ அந்த மாதிரி ஒரு உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இடமாற்றங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காவல்துறை அதிகாரிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் நம்ம இடத்துல வாராகி இடத்திலே வருவது உண்டு. அப்போ அவங்கெல்லாம் காவல்துறை அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால், அல்லது இராணுவம் சார்ந்தவர்கள், சீருடை பணியாளர்கள் அனைவருமே இந்த சனிப்பெயர்ச்சியில் சென்ற வேலையில எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்வது சிறப்பு. அதே போல வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறையும். டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் வாராகி இருக்கிறாள், அதெல்லாம் பூஜையில நிச்சயமா உங்களுக்கு சாதகமாக கொண்டு வர முடியும். அப்போ விருச்சிக ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி எல்லா வகையிலும் ஆயுள், ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு, பணங்காசு சேருதல், சேமிப்பு போன்ற எல்லா விஷயங்களிலும் விருச்சிக ராசிக்கு ஏறக்குறைய தொண்ணூத்தைந்து சதவிகிதம் சனி பெயர்ச்சி சிறப்பாக உள்ளது. இப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் ஓகே சாமி, அப்படியே எனக்கு நடக்குமா அப்படின்னாக்கா அதற்கு உங்களுடைய தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.